வணக்கம் நேயர்களே, சற்று முன்னர் ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. நிஜமாக கனடாவில் இருக்கின்ற சிலருக்கு அமெரிக்கா செல்லுவதற்கு ஒரு பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி என்ன, யாரெல்லாம் பயண ஆபத்திலே இருக்கிறார்கள் என்பது போன்ற விடயங்களை இதிலே தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதே நேரத்திலே இந்த செய்தியினுடைய சிறிய ஆங்கில சுருக்கம் ஒன்று செய்தியினுடைய இறுதியிலே வரும். விரிவாக பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, அமெரிக்காவிற்கு பயணம் செய்கின்ற கனேடியர்களுக்கான தனது அதிகாரப்பூர்வ பயண ஆலோசனையை ஒட்டாவா புதுப்பித்திருக்கின்றது. இந்த புதிய எச்சரிக்கையின்படி கனடாவிலிருந்து அமெரிக்காவிலே நிரந்தர வதிவிட உரிமை பெற்றவர்களினுடைய அந்தஸ்து ரத்து செய்யப்படலாம் என்று கூறப்பட்டுள்ளது. கடந்த வாரம் குளோபல் அஃபேர்ஸ் வெளியிட்ட இந்த அறிவிப்பிலே அமெரிக்காவில் குடியேறிய கனேடியர்கள் முந்தைய குற்றப்பதிவுகள் போன்ற காரணங்களுக்காக அங்கு தொடர்ந்து தங்குவதற்கான தகுதியை மறு மதிப்பீடு செய்ய நேரிடலாம் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எக்ஸ் பாலின அடையாள குறியீட்டை பயன்படுத்துவதற்கு விதித்திருக்கின்ற தடையின் காரணமாக எல்ஜிபிடி கியூ கனேடியர்கள் பாதிக்கப்படலாம் என்றும் ஒட்டாவா எச்சரித்திருக்கிறது. இதேபோல நிரந்தர வதிவாளர்களுக்கான எச்சரிக்கையை பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்காவிலே நிரந்தர வதிவாளர்களாக இருக்கின்ற கனேடியர்களினுடைய அந்தஸ்து ரத்து செய்யப்படலாம் என்று புதுப்பிக்கப்பட்ட டிராவல் அட்வைசரி எச்சரிக்கிறது. இதற்கு முக்கிய காரணங்களாக தகுதி மறு மதிப்பீடு, முந்தைய குற்றப்பதிவுகள் அல்லது அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட அதிக காலம் அமெரிக்காவிற்கு வெளியே வசிப்பது போன்றவை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் அமெரிக்க அதிகாரிகள் அவ்வப்போது விசாக்களை மறு மதிப்பாய்வு செய்வதால் அவையும் ரத்து செய்யப்பட வாய்ப்பிருக்கின்றது. கனடியர்கள் பொதுவாக விசா இல்லாமல் ஆறு மாதங்கள் வரை அமெரிக்காவில் தங்க முடியும். கடந்த ஜூன் மாதம் அமெரிக்காவில் நிரந்தர வதிவாளராக இருந்த கனடியரான ஜானி நொவியல்லோ புளோரிடாவில் இருக்கின்ற அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க பிரிவினுடைய காவலில் இருந்தபோது உயிரிழந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பல போதைப் பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்காக அவர் நாடு கடத்தலை எதிர்கொண்டிருந்தார். திரு நொவியல்லோ நாடு கடத்தல் நடவடிக்கைக்காக மியாமியில் இருக்கின்ற சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் தான் அவருடைய மரணம் ஏற்பட்டிருந்தது. இதே போல டசன் கணக்கான கனேடிய குடிமக்கள் அமெரிக்க குடிவரவு அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பயணத்தடை மற்றும் அதனுடைய பாதிப்புகளை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஈரான், லிபியா, ஏமன் உள்ளிட்ட ட்ரம்ப் அவர்களால் முழுமையாக அல்லது பகுதியளவிலே பயணத்தடை விதிக்கப்பட்ட சில நாடுகளில் இருந்து கனடாவுக்கு வந்த நிரந்தர வதிவாளர்கள் அமெரிக்காவுக்குள்ளே நுழைய தடை விதிக்கப்படலாம் என்றும் இந்த டிராவல் அட்வைசரி எச்சரிக்கிறது. கடந்த ஜூன் மாதம் ஆப்கானிஸ்தான், பர்மா, சாட், கொங்கோ குடியரசு, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய பன்னிரண்டு நாடுகளினுடைய குடிமக்களுக்கு ட்ரம்ப் அவர்கள் பயணத்தடையை அறிமுகப்படுத்தியிருந்தார். Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளின் குடிமக்கள் மீது பகுதி அளவிலான தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தடை கனடிய நிரந்தர பதிவாளர்களை பாதிக்கக்கூடும் என்று சொல்லி ஒட்டவாவினுடைய பயண ஆலோசனை எச்சரிக்கிறது. இருப்பினும் கனேடிய பாஸ்போர்ட்டை கொண்ட இரட்டை குடியுரிமையாளர்களுக்கு இது பொருந்தாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல எல்ஜிபிடி கியூ பிளஸ் சமூகத்தினருக்கான எச்சரிக்கையை பார்த்தோமாக இருந்தால், விசா விண்ணப்பங்கள் அல்லது நெக்சஸ் பயண அட்டைகள் போன்ற விண்ணப்பங்களிலே கனேடியர்கள் பிறப்பின் போது தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாலினத்தை குறிப்பிடுமாறு கேட்கப்படலாம் என்று புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனை எச்சரிக்கிறது. அமெரிக்க அரசாங்கம் இப்போது ஆண் மற்றும் பெண் பாலினங்களை மட்டுமே அங்கீகரிக்கும் என்று ஜனவரியிலே ட்ரம்ப் அவர்கள் பிறப்பித்த நிர்வாக உத்தரவை தொடர்ந்துதான் இந்த மாற்றம் வந்திருக்கின்றது. இனி அமெரிக்க பாஸ்போர்ட்டுகள் மற்றும் பிற அடையாள ஆவணங்கள் எக்ஸ் பாலின அடையாளத்துடன் வழங்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை குளோபல் அஃபேர்ஸை பொறுத்தவரையிலே அமெரிக்க பயண ஆலோசனையிலே எல்ஜிபிடி கியூ நபர்களுக்காக ஒரு சிறப்பு பகுதியை சேர்த்திருக்கின்றது. அதிலே அமெரிக்காவில் உள்ள கூட்டாட்சி அமைப்புகள் பாலின அடையாள குறிகளை ஏற்காத வகையில் மாறி வருகின்றன என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் புளோரிடா உட்பட சில அமெரிக்க மாநிலங்கள் எல்ஜிபிடி கியூ மக்களை குறிவைத்து சட்டங்களையும் இயற்றியிருக்கின்றது. உதாரணமாக திருநங்கைகள் அவர்கள் அடையாளப்படுத்தும் பாலினத்திற்காக குளியலறைகளை பயன்படுத்துவதை தடுக்கும் சட்டங்கள் மற்றும் விளையாட்டுகளில் பங்கேற்பதற்கான கட்டுப்பாடுகள் சில மாநிலங்களில் இருக்கின்றது. இந்த மேம்படுத்தப்பட்ட ஆலோசனையை திருநங்கை ஆர்வலரான ஜெம்மா கிக்கி பின்வருமாறு விவரித்திருக்கின்றார். அதாவது, பிறப்பின் போது ஒதுக்கப்பட்ட பாலினத்தின் அடிப்படையிலே தகவல்களை கோருவது திருநங்கைகள், நான் பைனரி மற்றும் பாலின பன்முகத்தன்மை கொண்ட பயணிகளுக்கு உணர்ச்சி ரீதியாக துயரத்தை உருவாக்கும் அபாயம் உள்ளது என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த செய்தியை பொறுத்தவரையிலே இந்த எல்ஜிபிடி கியூ மற்றும் அது சார்ந்த செயற்பாட்டாளர்கள் அமெரிக்காவுக்குள்ளே பயணங்களை மேற்கொள்ளுகின்ற போது நெருக்கடிகளை எதிர்நோக்க வேண்டி வரலாம். அதே போல மேலே நாங்கள் குறிப்பிட்ட அந்த நாடுகளிலே இருந்து கனடாவிலே நிரந்தர வதிவுடைமை பெற்றவர்கள் கூட நெருக்கடிகளை எதிர்நோக்க வாய்ப்பு இருக்கின்ற. ஸோ இந்த ஒரு அடிப்படையிலே உங்களுடைய நண்பர்களுடன் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல இந்த செய்தியினுடைய சுருக்கத்தை ஆங்கிலத்திலே பார்த்தோமாக இருந்தால், The Canadian government has issued significant update to its travel advisory for the United States, highlighting new risk for several groups of travelers. The warning explicitly states that Canadian permanent residents living in U S could have their status terminated based on a reassessment of eligibility, particularly due to previous criminal convictions. This follows the death of a Canadian P R, Johnny Novello, in I C E custody while facing deportation for drug-related charges. Additionally, the advisory warns the L G B T Q plus community that due to a Trump-era policy, U S federal system no longer recognizes X gender as a marker on documents like visa or Nexus applications, requiring applicants to declare their sex assigned at birth. The warning also notes that Canadian permanent resident originally from countries on U S travel ban list such as Iran, Libya, and Yemen could be denied entry. Finally, it cautions travelers about specific anti-L G B T Q laws enacted in certain U S states. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்களே நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.